ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் என்னால் முடிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு ஜுவல் நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். அது பெரும்பாலும் என்னோடய கல்யாண நாளாக இருக்கும், இல்லைனா என்னோடய பர்த்டே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டயத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவை எதுனாலும் ஒரு நகை நான் வாங்குவேன். அட்லீஸ்ட் ஒரு கிராமாவது வருஷத்துக்கு வாங்கணும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி வச்சுருப்பேன். அது எந்த மாதிரி நான் வாங்குகிறேன் அப்படிங்கிறத நான் நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நகை சீட்டு போட்டு நான் எப்படி நகை வாங்குகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் நகை சீட்டு நான் எப்படி கட்டுறேன், அடுத்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பவுனு, அரை பவுன், ஒரு பவுன், 2 பவுன் அப்படியெல்லாம் நான் எப்படி நகை வாங்குகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணினாலும் நான் எந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வரவு செலவு நீங்கள் எப்படி எழுதுறீங்க, நோட்டில் வரவு செலவு எப்படி சிஸ்டர் எழுதுறீங்க, அதை எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் அது எப்படிங்கிறத சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். நான் எப்படி எழுதுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே உங்கள்கிட்ட சொன்னது தான், நான் நோட்டை எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன். பெருசாலாம் நான் பெருசாக எதுவும் எழுதலாம் மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி புரிகிற மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணுவேன். டேட்டு எழுதிக்கிடுவேன், டேட்டு போட்டுக்குவேன். அப்புறம் என்னென்ன விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு எழுதுறதுக்கு அந்த காலம். அடுத்து வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, சேமிப்பு எவ்வளவு அப்படின்னு எழுதுவேன். தேதி, விபரம், வரவு, செலவு, சேமிப்பு, இப்படி தான் நான் எப்பயுமே எழுதுவேன். தேதி என்ன தேதி அப்படிங்கிறத போட்டுருவேன். என்னென்னைக்கு நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத டேட் போட்டுகிட்டே இருப்பேன். எதுக்காக செலவு பண்ணுறேன், இப்போ பால் காசு கொடுக்குறேன் அப்படின்னா பால் காசு அப்படின்னு போட்டு, மீன் வாங்கினேன் அப்படின்னா மீன் வாங்கினது, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குகிறேன் அப்படின்னா ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி எழுதிக்கிட்டே வருவேன். அப்புறம் வரவு, அவங்க இப்போ என்கிட்ட சேல்ரி கொடுக்குறாங்க அப்படின்னா சேலரி அப்படின்னு போட்டு அவங்க எவ்வளோ என்கிட்ட 15,000 ரூபா மாதம் கொடுக்குறாங்கன்னா அந்த டேட்டை போட்டு இவ்வளோன்னு எழுதிடுவேன். அப்புறம் நான் என்னென்ன செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத வரிசையாக எழுதிக்கிட்டே வருவேன். இப்படி எழுதிக்கிட்டே வருவேன். சேமிப்பு காலத்தில் பார்த்திங்கன்னா என்கிட்ட எப்பயுமே எல்ஐசி கட்டுவேன், ஆர்டி கட்டுவேன், சாரி எல்ஐசி கட்டுவேன். அடுத்து மகளிர் மன்றத்தில் இருக்கிறனால அங்கே சேமிப்பு 310 ரூபா சேமிப்பு கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து நகை சீட்டு கட்டுவேன்.
அப்படி நான் என்னென்னத்துக்காக சேமிப்புக்கு எடுக்கிறேன் அப்படிங்கிறது இதில் அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே வருவேன். லாஸ்ட்டு அந்த மந்த்து முடியவும் எத்தனை பேஜ் வருதோ அந்த மாதிரி நம்ம எழுதிட்டு மந்த்து முடியவும் வரவு எவ்வளவு, இதில் என்னோடய சேலரியும் இருக்கும், என்னோடய பார்ட் டைம் ஒர்க் என்ன, நான் என்னென்ன பண்ணுறேங்கிறது நான் ஏற்கனவே வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னோடய சேலரி என்னங்கிறதையும் நோட் பண்ணிடுவேன். அப்போ அதை நான் என்ன பண்ணுறேன் செலவுங்கிறதையும் நோட் பண்ணிவிட்டு மந்த்து எண்டில் டோட்டலாக எவ்வளவு வரவு வந்திருக்கு, எவ்வளவு செலவு வந்திருக்கு, எவ்வளவு சேமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்பேன். அதுக்கு பிறகு இதில் தேவையில்லாத செலவு என்ன அப்படிங்கிறத தனியாக நான் எப்பயுமே எடுத்து எழுதிடுவேன். அந்த மந்த் எண்டில் கணக்கெல்லாம் பார்த்துட்டு தேவையில்லாத செலவை மட்டும் நோட் பண்ணுவேன். கண்டிப்பாக ஏதாவது நம்மக்கிட்ட ஒன்று ஏதாவது இருக்கும், அது 100 ரூபாயாக இருக்கட்டும் 50 ரூபாயாக இருக்கட்டும், தேவையில்லாத செலவு என்னவோ அதை நோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மந்த்து அது வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ணி வச்சு நானாகவே ஒரு அனலைஸ் பண்ணி வச்சுக்குவேன். சேமிப்பு நம்ம எவ்வளோ வரம் வந்திருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் நம்ம எவ்வளோ சேமிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையுமே கால்குலேட் பண்ணி நான் வச்சுக்கிருவேன். இப்படி தான் சிஸ்டர் நான் எப்பயுமே எழுதுவேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்ச மாதிரி இவ்வளோ நாளாக நான் இப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் மேரேஜ் ஆனதில் இருந்து நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு 2015 மேரேஜ் ஆன நோட்டு கூட இன்னுமே நான் வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் நான் எழுதுவேன் வரவு செலவு நோட்டு. அப்புறம் அதுக்கு முன்னாடி அந்த மந்த்தை ஆரம்பிக்கையுமே அந்த மந்த்தை போட்டு எந்த மாதம் அப்படிங்கிறத போட்டு அந்த மாதம் என்னென்னலாம் எனக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் நோட் பண்ணிக்கிடுவேன். அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது 1ஆந்தேதி பால் காசு கொடுக்கணும், 5ஆந்தேதி ஒரு மகளிர் மன்றம் கட்டணும், அப்புறம் 10ஆந்தேதி எல்ஐசி கட்டணும், 15ஆந்தேதிக்குள்ளே நகை சீட்டு கட்டணும். அப்படியே ஒன்று ஒன்று எனக்கு என்ன இருக்குது, இஎம்ஐ மொபைலுக்கு இஎம்ஐ இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை 20ஆம் தேதிக்குள்ளே இஎம்ஐ கட்டணும். அடுத்து எல்ஐசி கட்ட வேண்டியது இருக்கு சொல்லிட்டேன். இந்த மாதிரி என்னென்னலாம் எனக்கு கமிட்மெண்ட் இருக்கோ அதெல்லாமே ஆல்ரெடி எழுதி வச்சுட்டு லாஸ்ட்டாக எனக்கு ஏதாவது கடன் இருக்குல்ல, அந்த கடன் நகை லோனு, நகைக்கு வாங்கின லோன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நான் மொத்தமாக நோட் பண்ணி வச்சுருவேன். இதில் என்னென்னலாம் நான் விஷயங்கள் செய்கிறேன், 1ஆந்தேதி பால் காசு கொடுத்துட்டேன்னா டிக் பண்ணிடுவேன், 5ஆந்தேதிக்கு மகன் இந்த காசு கொடுக்கணும், அப்புறம் எல்ஐசி கட்டணும், நகை சீட்டு கட்டணும், இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு என்னென்ன நான் செய்கிறேனோ அதை நான் பின்னாடி எழுதினாலும் இதுலேயுமே ப்ராப்பராக இந்த மந்த் இவ்வளோ செலவுகள் நமக்கு முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் பார்த்து வச்சுக்கிருவேன். அப்போ பார்த்தா தான் நமக்கு இவ்வளோ செலவு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவு பண்ண முடியும் தேவையான விஷயங்களுக்கு. நகைக்கு லோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏதாவது முக்கியமான ஒரு பெரிய கடன் இருக்கும்.
அப்போ அதையுமே எனக்கு தெரிகிற மாதிரி நான் ஒவ்வொரு மந்த்துமே எழுதி எழுதி வச்சுக்குவேன். அதில் எதுனாலும் ஒரு விஷயம் என்னால் திருப்பி எவ்வளோ கட்ட முடியும் அப்படிங்கிறதையும் இதில் நான் ஒவ்வொரு மாதமும் நோட் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ தான் எனக்கு தெரியும் நமக்கு இவ்வளோ பெரிய கடன் இருக்குது, முக்கியமான கடன் பெருசாக இவ்வளோ இருக்குது, அதை எந்த மாதிரி நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு தடவையும் தெரிகிற மாதிரி அந்த மாதிரி நான் எழுதி வச்சுக்கிருவேன். இது ப்ராப்பராக ஒவ்வொரு மந்த்தும் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். சரி வாங்க, அடுத்து நான் நகை எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நகை சீட்டு நான் ஏற்கனவே மாதம் மாதம் நகை சீட்டு 1000 ரூபா நான் போட்டுட்ருக்கேன், உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்ததாக இந்த 1000 ரூபாயில் குறைஞ்சது 2 கிராமோ 1.5 1.75 கிராம் தான் வாங்க முடியும். அதிகமான நகை ஒரு பவுன் நான் வாங்கணும் அப்படின்னு நான் மேக்ஸிமம் குறைஞ்சது ஒரு பவுனாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற நகையில் வந்து ஒரு நகையை நான் வந்து அடகு வச்சுருவேன். அடகு வச்சுட்டேன் அப்படின்னா அதில் குறைஞ்சது ஒரு 35,000க்கு அடகு வைப்பேன். அந்த மகளிர் மன்றம் அதில் ஒரு 10,000 ரூபா வந்து ஒரு லோன் மாதிரி நம்ம வாங்கிடுவேன். வாங்கிட்டு அப்போ குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 45,000 ரூபா நமக்கு டோட்டல் அமௌண்ட்டு வந்து 45,000 ரூபா சேர்ந்துடும். இந்த 45,000த்தை அப்படியே கொண்டு போய் நகை சீட்டு போடுறப்பவே வந்து டெபாசிட் பண்ணி வச்சுருவேன். டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நகை சீட்டு முடிகிறாப்புல அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் இந்த டெபாசிட்டு இந்த நகை சீட்டு எல்லாத்தையும் சேர்த்தோன்னா குறைஞ்சது அப்போதைக்கு ஏதாவது கையில் காசு இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு குறைஞ்சது ஒரு பவுனுக்கு நகை வாங்கிடலாம். அது ஒரு டார்கெட்டாக நான் வச்சுக்கிருவேன். டார்கெட்டாக வச்சா மட்டும்தான் நம்மளால் அந்தளவுக்கு வாங்க முடியும் வருஷத்துக்கு. அப்போ இது இப்படி நான் வாங்கும்போது இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த நகை அடகு வைக்கிறதையுமே 1 இயருக்குள்ளே முடிக்கணும். 12 மாதம் சீட்டு முடிகிறதுக்குள்ளே அதையும் முடிக்கணும். மகளிர் மன்றத்தில் வாங்குறதையுமே 12 மாதத்துக்குள்ளே நான் முடிக்கணும். அப்படி முடித்தால் மட்டும்தான் ஒரு சரியான ஒரு முறை. இல்லைன்னா இது பாட்டில் கடனை வாங்கி வச்சுட்டு நம்ம நகை எடுக்கிறதுங்கிறது நல்லா இருக்காது, அது தப்பு. அது வட்டி கூடிகிட்டே போகும், அது தேவையில்லாத ஒரு வேலை. அதுக்கு நான் என்ன மெத்தடை எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ மாதம் எனக்கு இந்த மாதிரி நான் இந்த கடனை நான் அடைக்கணும் 12 மாதத்துக்குள்ளேனா எனக்கு எவ்வளோ தேவைப்படும்னா, நகை சீட்டுக்கு 1000 ரூபாய் தேவைப்படும், மகளிர் மன்றத்துக்கு 1000 ரூபாய் தேவைப்படும். இந்த நகை அடகு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா 35,000 ரூபா, இதுக்கு வட்டி இப்போ ஒரு 5,000 ரூபா போட்டாலும் வருஷத்துக்கு 40,000 ரூபா. இந்த 40,000த்துக்கு 12 மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 3,000 ரூபா 3,300 ரூபா கட்டினால் மட்டும்தான் இதை 12 மாதத்தில் என்னால் முடிக்க முடியும். அப்போ மொத்தம் ஒரு 5,300 ரூபாய்க்கிட்ட ஒரு மாதத்துக்கு எனக்கு தேவைப்படும். மாதம் தேவைப்படும். மாதம் 5300 ரூவா தேவைப்படும். இந்த 5300 ரூவா எப்படி நான் கரெக்டாக எனக்கு பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, 1000 ரூபா நகை சீட்டுக்கு ஏற்கனவே என்னோடய பட்ஜெட் வீடியோவில் நான் பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்கேன், இது டேலி ஆயிரும். இந்த மகளிர் மன்றத்துக்குள்ளே இந்த 1000 ரூபாயுமே என்னோடய பட்ஜெட்டில் நான் ஒதுக்கியிருக்கேன், எனக்கு அதுவுமே டேலி ஆயிரும். மிச்சம் இந்த 3300 ரூவா எனக்கு வந்து இடிக்கும். அது எப்படி கரெக்ட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேமிப்பு 3 வகையில் எப்படி நான் சேமிக்கிறேன்னு சொல்லி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. சில்லறை காசு வர்றதை கரெக்டாக சேர்த்து வச்சுக்கிறது, அடுத்து டேட் வைஸாக சேர்க்குறது, 1ஆந்தேதி 1 ரூபா, 2ஆந்தேதி 2 ரூபா. அந்த வீடியோ உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதுலேயே எனக்கு 1000 ரூபா வந்துடும். மீத ஒரு 2300 ரூவா எந்த மாதிரி 2000 ரூபா எடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, 10% சேமிப்பு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் அவங்க சேலரி ஒரு 15,000 ரூபா, என்னோடய பார்ட் டைம் சேலரி எல்லாம் சேர்த்து ஒரு 7,000 ரூபாய்க்கிட்ட வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கிட்டத்தட்ட ஒரு 2300 ரூவா எனக்கு 10%லேயே எனக்கு வந்துடும். அப்போ டோட்டலாக இதில் ஒரு 3000 ரூபா, 3000த்தில் இருந்து ஒரு 3300 இதில் டேலி ஆயிரும். ஸோ அந்த சேமிப்பு செய்த அப்படியே நான் இதில் எடுத்து கட்டிடுவேன். அப்போ எனக்கு கிட்டத்தட்ட நகை சீட்டு மாதம் மாதம் பட்ஜெட்டில் வந்துடுறனால கரெக்டாக கட்டிடுவேன். மகளிர் மன்றத்தில் வாங்கின கடனையும் 10 மாதத்துக்குள்ளே முடிச்சிடுவேன். நகை அடகு வச்சதையுமே கரெக்டாக 12 மாதத்தில் கரெக்டாக அதுவுமே எனக்கு கைக்கு நகை வந்துடும். அப்போ நான் இந்த நகை ஒரு பவுன் எடுக்கிறதுக்குள்ளே மகளிர் மன்றத்து காசு, நகைக்கடன் ரெண்டுமே கிளியர் ஆயிரும், சீட்டு முடிஞ்சிடும். ஒரு பவுன் நகை செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் வாட் மட்டும் நம்ம கட்டி நகை எடுத்துக்கிறலாம். இல்லை நீங்கள் இப்போ நினைக்கலாம் இப்படியெல்லாம் பண்ணி எடுக்கணுமா அப்படின்னு நினைக்கலாம். நம்மளாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, 15,000 ரூபா மாதம் சம்பளம் வாங்குறாங்க, நான் ஒரு 6-7 ஆயிரம் ரூபா பார்ட் டைம் ஒர்க்கில் வாங்குறேன்னா இதை வச்சு என்னோடய எல்லா விஷயத்தையுமே நான் வரவு செலவு பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் என்ன நானே திணிச்சுக்கிட்டால் மட்டும்தான் என்னால் அந்த மாதிரி விஷயம் எடுக்க முடியும். மற்றபடி தனியாக ஒரு பவுன் நகை எடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு இந்த வாங்குகிற நான் வாங்குகிற என் ஹஸ்பண்டும் நானும் வாங்குகிற இந்த சேலரியில் நிஜமாக சாத்தியப்படாது. அதனால் இந்த மாதிரி மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி தான் நான் வருஷத்துக்கு ஒரு தடவை எதுனாலும் ஒரு நகை நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று நிறைய பேர் நினைப்பீங்க, நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு நிறைய செலவுகள் கிடையாது, நிறைய விஷயம் நீங்கள் சேமிக்கிறீங்க, அதனால் நீங்கள் வாங்கலாம். நாங்கள் வாடகைக்கே எனக்கு மாதம் இவ்வளோ போயிடுது, மற்ற மற்ற செலவுகள்லாம் நிறைய இருக்குது, அதனால் எங்களால் சேமிக்க முடியலை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நிறைய கமெண்ட்டுமே அந்த மாதிரி வந்திருக்கு, நான் படிச்சிருக்கேன். அவங்கள நான் தவறாக சொல்லலை, உண்மைதான். வாடகை கொடுக்குறதுக்கே நம்ம இருக்கிறதுக்கான அந்த இடத்துக்கான வாடகை கொடுக்குறதுக்கே மாதம் 5000 6000 10,000 வரும். அதுவுமே நீங்கள் கொடுக்க தான் செய்யணும், நான் இல்லைன்னு தப்பாக சொல்லலை. இருந்தாலும் என்னோடய சுச்சுவேஷன், நான் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி விஷயத்த நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்குமே பரவாயில்லையே, இந்த மாதிரி நம்மளும் பண்ணலாமே, ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா நகை சீட்டு எதுலையான்னு இருந்தேன்னா, நான் சொன்னேன்ல இந்த சில்லறை காசு சேமிக்கிறது, டேட் வைஸாக சேமிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மாதம் குறைஞ்சது ஒரு 1000 ரூபாய்னாலும் நம்மளால் சேமிக்க முடியும். இந்த நகை சீட்டு போடலாம், அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா தோணும். நகை சீட்டுன்னு நகைன்னு நான் சொல்ல வரல, இந்த நகையை வச்சு கூட அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4-5 வருஷம் நகை எடுக்கிறோன்னா அதை வச்சுட்டு கூட இல்லை விற்றுட்டு கூட நம்ம ஒரு இடமா வாங்கி போடலாம். இல்லை ஏதோ வீடு கட்டுறதுக்கு எதுக்காவது ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம 1 பவுன் வாங்குறோன்னா அடுத்த தடவை இதை விட கொஞ்சம் அதிகமாக கூட இதையும் நம்ம அடகு வச்சுட்டு கூட 1.5 பவுன் வாங்கலாம். அப்படி எதனாலும் ஒரு விஷயம் நம்மளும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி எல்லாருக்குமே மாதம் மாதம் எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் கண்டிப்பாக செலவு இருக்க தான் செய்யும். கடன் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டோம், கடனும் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அதையும் தாண்டி நம்மளால் எதனாலும் ஒரு சின்ன சேவிங்ஸ், பணமாக சேர்க்குறது இடமா சேர்க்குறத விட இப்படி நம்ம நகையுமே சேர்த்து சேமித்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எதுனாலும் ஒரு விஷயத்துக்கு நமக்கு டக்குன்னு உதவிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம இப்படி நகையை அடகு வச்சுட்டு இப்படி வெளியில் ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டு நம்ம இப்படி நகை எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நகை 12 மாதத்துக்குள்ள நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதே டார்கெட்டை இதை திருப்பி கட்டுறதுக்கான வழியவும் நம்ம ஏற்படுத்திக்கிறணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி செஞ்சோன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் நினைக்கலாம் அக்கௌண்ட்டில் போட்டு கூட மாதம் மாதம் ஒரு வருஷம் கழித்து கூட எடுத்து நம்ம நகை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்ம மாதம் மாதம் கரெக்டாக போடுவோமா அப்படின்னு நமக்கு இருக்காது. ஒரு மாதம் போடுவோம், ஒரு மாதம் வேணாங்கிற மாதிரி தோணும், ஏதாவது செலவுகள் வரும். ஆனால் இந்த டார்கெட் நம்ம இப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துக்கு கட்டி தான் ஆகணும் அப்படின்னு நினப்போம். இன்னொன்று, செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டயத்தில் நம்ம குறைஞ்ச நேரத்தில் அந்த அமௌண்ட்டை கட்டி டெபாசிட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிறலாம். அதுக்காக தான் இது யூஸ் ஆகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஆர்டியாக கூட இந்த 5000 ரூபாயை கட்டி கூட நீங்கள் எடுக்கலாம்னு நினைக்கலாம், அதுவுமே எடுக்கலாம். ஆனால் ஆர்டி 1 இயர் நம்ம கட்டி முடிக்கிறதுக்குள்ளே நகை விலை எப்படி குறையும் ஏறும் இறங்குங்கிறது தெரியாது இல்லையா? இதுன்னா நம்ம கரெக்டான டயத்தில் ஃபிக்ஸ் பண்ணி பேண்டு வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டு மாறவே செய்யாது. 1 இயர் கழித்து கூடுனாலுமே நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால் ஆர்டி நான் கட்டவும் விரும்பலை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஃபாலோ பண்ணி எடுப்போம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு எதனாலும் ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.